மாஸ்டர், நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
நீங்க என்ன துணி போடுறீங்க?
எத்தனை தம் அடிக்கிறீங்க?
பாத்ரூம் போற டைம் கூட கேக்குறாங்களாமே. ஆமா, பாத்ரூம் போற டைமே கேக்குறாங்க.
டேய்
ஐயா மாஸ்டர், இங்க மட்டும் லந்து கட்டு, அதான் லீக் ஆயிடுச்சுல. சொல்லுங்க உங்க லவ் மேட்ர கேப்போம்.
மாஸ்டர் இப்போ சொல்லுங்க மாஸ்டர்.
டேய், இது மோட்டிவேஷன் டைம்டா.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏய் ரொம்ப எவ்வளோ நேரம் தான் மாஸ்டர் இதே கேட்கறது? வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுங்க.
சும்மா மக்கள் லவ்க்கே செம சீன் பண்ணுறீங்க. நான் வேணா லவ் ஸ்டோரி சொல்லவா?
அவர் லவ் ஸ்டோரியே கேட்க முடியல, இல்லை உன் லவ் ஸ்டோரி வேறயா?
டேய் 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 சொல்றேன்டா, அதுக்குன்னு மொக்க லவ்னு சொல்லி அசிங்கப்பத்தாதீங்கடா.
மாஸ்டர் வாங்க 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 வாங்க, இப்போ ஃபீல் பண்ணுங்க மாஸ்டர் உங்க லவ்வை பத்தி.
நீங்களாம் என்னடா சண்டை கட்டுறீங்க? என் ஆளு கட்டுவா பாரு.